வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். சா நீர் ஆகாரம்னு சொல்லப்படும் சாதத்தோட தண்ணி, பழைய சாதத்தோட தண்ணியை காலையில் எடுத்துப்பாங்க நிறைய பேர். அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். நைட்டில் நம்ம சாதம் வெடிப்போம். இப்போ மோஸ்ட்லி யாரும் டிஃபன் ஆகிப்போச்சு எல்லாருமே. இல்லை மதியம் லஞ்சுக்கு கூட நீங்கள் வெடிப்பீங்க சாதம். அந்த தண்ணியை பாதி எடுத்துக்கணும். இப்போ அந்த தண்ணியை நம்ம வடித்து நிமித்தும் போது ஆடை கட்டியிருக்கோம். அந்த ஆடையை எடுத்துகிட்டு பாதி தண்ணி இதோ எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த மாதிரி. இதில் வந்து நார்மல் வாட்டர், பசு தண்ணி சொல்லுவோம் நம்ம நார்மலாக குடிக்கிற நீரை வந்து இதில் ஊற்றி இந்த மாதிரி வளாவி நம்ம வச்சுக்கணும். ரெண்டும் கலந்து தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். நைட்டு படுக்கும் பொழுது சாதம் மீந்து போயிருக்கும். அந்த சாதத்தில் இந்த தண்ணியை நம்ம ஊற்றி மூடி வச்சிடணும். நைட்டு மூடி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா சாதத்தோட அப்போ வந்து காலையில் எழுந்ததும் குடிக்கிறதுக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். நீர் ஆகாரம்னு சொல்லப்படும் தண்ணி. இப்போது சாதத்தில் நான் வந்து ஊற்ற போகிறேன், ஊற்றி வச்சுருக்கிறேன் ஆல்ரெடி. அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், இதுதான் பழைய சாதம். இதில் வந்து இந்த தண்ணியை சேர்த்து நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி நம்ம நைட்டு போட்டு வச்சிட்டோம்னா, இது நைட்டு வச்ச சாதம் தான். தண்ணி மட்டும் இப்போ காலையில் பண்ண தண்ணி வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் சாதத்தை. ஆனால் இது வந்து நைட்டு பண்ண சாதத்தில் நான் ஊற்றி வச்சுருக்கேன் தண்ணி ஆல்ரெடி. அந்த தண்ணியை வந்து நம்ம காலையில் தூங்கி எழுந்ததும் ஒரு டம்ளர் இல்லை அரை லிட்ரு தண்ணி, இப்போ ஐநூறு எம்எல். உங்களுக்கு இப்போ எல்லாமே மில்லி கணக்கு கேஜி கணக்குன்னு ஆகிப்போச்சு. அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஐநூறு எம்எல் இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சாதத்தோட தண்ணியை எடுத்துட்டு பாருங்கள், இது வந்து கரெக்டாக ஐநூறு எம்எல் எம்எல் தான் இந்த தண்ணி. இதில் வந்து நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து இதில் உப்பு மட்டும் கொஞ்சமாக தேவைக்கேற்ப சேர்ப்பாங்க. ஒரு சிலர் உப்பு இல்லாமல் குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நம்ம வந்து உப்பு போட்டு குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால நான் உப்பு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சால்ட்டு தேவைக்கேற்ப கொஞ்சமாக போடுறேன். சால்ட்டு கூட நான் கல் உப்பு வாங்கி அரைச்ச சால்ட்டு தான் பயன்படுத்துகிறேன். டைரெக்டாக அயோடைஸ் சால்ட்டு நான் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா அதுவுமே உடம்புக்கு கெடுதல்னு சொல்கிறாங்க. இப்போ இதை நல்லா இது மாதிரி பண்ணிவிட்டு காலையில் தூங்கி எழுந்ததும் இந்த தண்ணியை ஒரு ஆறு மணிக்கு நம்ம குடிச்சிட்டு வாக்கிங் இந்த வயக்காட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களாம் இந்த தண்ணியை தான் குடிப்பாங்க. இதுதான் நீர் ஆகாரம்னு சொல்லப்படும். இதில் எவ்வளோ ஹெல்த்தியான விஷயம் இருக்குது. நம்ம உடல் சூடு, இந்த வெட்கை நோயின்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு ஒயிட்டு படுற நோயெலாம், அந்த நோயெலாம் கூட இந்த தண்ணியில் குணமாகும். நம்மளுக்கு எப்பேற்பட்ட சூடான உடம்பாக இருந்தாலும் இந்த தண்ணியை நம்ம எடுத்து குடித்தோம்னா, இது இப்போ நான் குடிக்கிறதுக்காக தான் வச்சுருக்கிறேன். அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இவ்வளோ தூரம் இவ்வளோ எளிமையாக நம்ம வீட்டில் நம்ம சாதத்தில் இவ்வளோ எளிமையாக இவ்வளோ சத்துள்ள நீர் நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம போயிட்டு ஆயிரக்கணக்காக டானிக் வாங்கி குடித்தா கூட உடம்புல இவ்வளோ ஹெல்த்தியான வினை விஷயம் நம்மளுக்கு கிடைக்காது. அதுக்காக சொல்கிறேன். உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க காலையில் குடிச்சிட்டு போய் உழைப்பாங்க. அவங்க வாக்கிங் போகிறவங்களாம் இந்த மாதிரி எடுத்து குடிச்சிட்டு நம்ம போகலாம். உடம்பு சூடு ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தண்ணியை குடிங்க. நீங்கள் ஒன் ஹவர்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் நீர் ஆகாரம் பண்ணி காலையில் குடிங்க. பழைய சாதத்தை பற்றி இன்னொரு வீடியோ ஒரு டைம் போடுறேன் நான். இந்த தண்ணியை நீங்கள் ரெகுலராக குடிச்சிங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும், நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்ட்டு. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நான். நம்ம இயற்கையாக கிடைக்கிற விஷயங்களை விட்டுட்டு மருந்து மாத்திரை, நாங்கள் இந்த முந்திரி சாப்பிட்றேன், இல்லை ஹெல்த்தியான டானிக்கு நட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்றேன்னுவீங்க. அதெல்லாம் விட இது ஆயிரம் மடங்கு பல மடங்கு உயர்ந்தது இந்த நீராகாரன்றது. அதுக்காக தான் சொல்கிறேன். நான் நம்மளாம் மாறிட்டோம், இதெல்லாம் தேவைப்படல. ஆனால் யூஎஸ்லேயே இதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நம்மளாம் பிராய்லர் கோழி முட்டையை சாப்பிட்றோம், அவங்களாம் பண்ணையில் கூட நாட்டுக்கோழியை வளர்த்து அந்த முட்டையை தான் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயம் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம வந்து மாடலிங் உலகத்தில் மாறின்னு வரோம். அதுக்காக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் நீர் ஆகாரம் டெய்லி எடுத்துக்கோங்க. உடம்பு உடம்பு சூட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நீர் ஆகாரம் எடுத்துக்கோங்க. Thank you for வாட்சிங் my channel. Once again என் சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் என் சேனலுக்கு சப் சப்போர்ட் பண்ணவங்களுக்குலாம் முதல்ல thank you பண்ணிக்கிறேன் நான். Thank you.